Hi everyone, இந்த ஏரியால பெரிய பெரிய ஆளுங்க கிட்ட நியூ இயர் ரெசல்யூஷன் கேட்கலாம். இந்த ஏரியா எந்த ஏரியான்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், உங்க பேரு?
பிரதீபா.
நியூ இயர்க்கு என்ன பண்ண போறீங்க?
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வரணும்.
ஓ, ஹேண்ட் ரைட்டிங் இன்னும் நல்லா எழுதணும்னா இப்படி ஒரு தாட்டா? ஓகே, எந்த ஸ்கூல்?
ராமகிருஷ்ணன்.
சூப்பர். ஓகே, நியூ இயர்க்கு வேற என்ன பண்ண போறீங்க? வேற என்ன ஐடியாஸ் இருக்கு உங்களுக்கு?
வேறனா படிக்கணும்னு
அவ்வளவுதான், படிச்சே ஆகணும் இல்லையா? போன நியூ இயர்க்கு என்ன பண்ணீங்க?
போன கேக் வெட்டணும்னு முடிவு.
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
இப்ப சொல்லுங்க, உங்க பேர் உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் விஸ்வரம்.
என்ன படிக்கிறீங்க? ஓகே, நியூ இயர்க்கு என்ன நீங்க ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க? என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? நல்லா படிக்கணும்னா, இல்ல எதனா மாத்திக்கணும்னா, இல்ல எப்படி இருக்கணும்னு ஏதாச்சும் ஒரு முடிவு இந்த நியூ இயர்ல இருந்து நம்ம இதை பண்ணணும்ப்பா அப்படின்னு நினைச்சிருப்பீங்களா? என்ன யோசிச்சிருக்கீங்க?
கட்டு கட்டு.
எதுல
டேய், நீங்க எங்க போறீங்க? ஆணி புடுங்க.
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம்.
நியூ இயர்க்கு என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
கேக் வெட்டணும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வேற என்ன பண்ண போறீங்க?
எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கூட்டிட்டு போகணும்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சார் என்ன இவ்வளவு சைலண்டா இருக்காரு? உங்க பேரு
ஜானி.
என்னது?
ஜானி.
ஜானேஷா. ஓகே, என்ன படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி படிக்கிறீங்களா? சரி, நியூ இயர்க்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன ஏயா சோதிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல வீட்டுல சமத்தா இருக்க போறீங்களா?
Too much, three much.
ஆற்காடுல இருக்கவங்களா இருந்தா இந்த குட்டீஸை வச்சு அவங்க என்ன ஏரியான்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. Happy new year.